ஓம் சரவணபவான்னு சொல்லி முழு மனசார என்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு என்னுடைய அறிவுரையும் என்னுடைய அருளும் எப்போதும் உடன் இருக்கும். நான் சொல்றத நீங்க கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறது இல்லாம போகும். எப்படி? ஆமா, நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு நேரிடுது தான். ஆனா அந்த பிரச்சனைகளை நீ எப்படி கையாளுற அப்படிங்கிறதுல தான் உன்னுடைய வாழ்க்கையே அமைஞ்சிருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நீ ஒரு கஷ்டமான சூழ்நிலைய நீயே உருவாக்கிக்கிற. அதுக்கு காரணம் வெளியில இருக்கிற எதுவுமே கிடையாது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டுமே. இது என்ன பெரிய பிரச்சனை, என் முருகன் அருள் இருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் சாதாரணம், சர்வ சாதாரணம். என் முருகன் அருள் மட்டும் என் கூட இருந்தா போதும், இது இல்லை எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் உன்கிட்ட இருக்கணும். அதுக்கும் மேல முக்கியமா என் மேல நம்பிக்கை இருக்கணும். வந்த பிரச்சனைய நீ ஏன் உன் பிரச்சனைன்னு சொல்லி நினைக்கிற? இது என் முருகனுடைய பிரச்சனை, என் முருகன் பார்த்து சரி செய்வார்னு சொல்லி உன் பிரச்சனையை கொண்டு வந்து என் காலில் போட்டுட்டு உன்னுடைய வேலையை பார்க்காம நீ ஏன் உன் தலையில சுமந்துக்கிட்டு இருக்கிற? முதல்ல உன் தலையிலையும் உன் மனசுலையும் வைக்கக்கூடிய அந்த கஷ்டமான பிரச்சனைகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து என் காலில் போட்டுட்டு பரிபூர்ண சரணாகதி அடை. அதற்கு அப்புறமா பாரு, உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் இந்த சண்முகன் அருளால் பொடி பொடியா ஆவறத உன்னால கண் கூட பார்க்க முடியும். உனக்கு தேவையானது என் மேல நம்பிக்கை மட்டும்தான். என் முருகன் இருக்கான்னு சொல்லி எப்ப உன் பிரச்சனைய என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறியோ அந்த நாள் தொடங்கி உனக்கு பிரச்சனை வராம இருக்காது. மனுஷனா பிறந்தா தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் நாம எதிர்கொள்ள நேரிடும். ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் விட என்னுடைய முருகன் அருள் பெருசு, என் முருகர் பெரியவர்னு சொல்லி நீ என் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை உன் சங்கடங்களை எல்லாம் தவிடுபடி ஆக்குறத உன் கண் கூட பார்க்க முடியும். இன்னையிலிருந்து மனசால ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோ. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இது என்னுடைய பிரச்சனை இல்லை, என் முருகனுக்கு தெரியும் இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு அப்படின்னு சொல்லி பிரச்சனையை உன் தலையில போட்டுக்காம என் காலடியில கொண்டு வந்து சேர்த்துட்டு நிம்மதியா உன்னுடைய கடமைகளை செய். உன்னுடைய கடமைகளை செய்வதில் தவறுகள் எதுவும் நடக்காம பார்த்துக்கோ. எந்த ஒரு இடத்துலையும் நேர்மையா இருக்க பாரு. உன்னுடைய சிந்தனை எப்போதும் கடவுள் மேலேயே இருக்கட்டும். ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நாம செய்யறது எல்லாத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீ நம்பினியானா போதும், எந்த தவறான பாதையையும் நீ தேர்ந்தெடுக்க மாட்ட. தவறான பாதைகளை தேர்ந்தெடுக்காத போது உனக்கு வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் படிப்படியா குறையும். நம்ம மனசு தான் நமக்கு எதிரி. நம்ம மனசுக்கு நாம எதை கொடுக்குறோமோ அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதுகிட்ட கொண்டு போய் உன் பிரச்சனையை கொடுக்காத, என்ன கொடு. அதாவது முருகா முருகாங்கிற என்னுடைய நாமத்தை கொடு. சதா சர்வகாலமும் முருகா முருகா சண்முகா சண்முகா சண்முகான்னு சொல்லி என் நாமத்தை சொல்லிக்கிட்டே வா. உன்னுடைய கவலைகள் எல்லாமே பரிபூர்ணமா தீரும். என்னுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கை இன்று தொடங்கி வளமாக அமையும். எப்பவுமே என்னுடைய சிந்தனையில இருக்கக்கூடிய என் பக்தர்களை என் அருள் உடன் இருந்து காக்கும். ஓம் சரவண பவான்னு சொல்லிக்கிட்டே இரு. உன்னை நான் காப்பாத்துற மாதிரி என்னுடைய இந்த ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரமும் காப்பாத்தும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, என் பேரை மட்டும் மனசால நின, சண்முகா சரணம் அப்படின்னு சொல்லி சரணாகதி செய். உன் வாழ்க்கை இனிமே என் பொறுப்பு. எதை பற்றிய கவலையும் வானா. இன்று தொடங்கி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நீடித்து நிலைக்கும். என்னை நம்பினால் ஓம் சரவணபவா என்று கூறிக்கொண்டே இரு. அது மட்டும் உன்னை எப்போதும் அருட்காப்பாக இருந்து காக்கும். ஓம் சரவணபவா. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. குமரவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.